5 மாவட்டங்கள் தண்ணீரில் தத்தளிக்கும். மீதமுள்ள மாவட்டங்கள் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம கேட்க போறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளில் கனமழை இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்திருக்கிறோம். ஒரு தொடர் மழை பொழிவுக்குள்ள தமிழ்நாடு முழுவதுமாகவே நம்ம போக போறோம். சில மாவட்டத்தில் லேசான மழை பொழிவு, சில மாவட்டங்களில் மிதமான மழை, சில மாவட்டங்களில் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாக போகுது. அதற்கான தகவல் தான் நம்ம ஏற்கனவே கடந்த சில நாட்களாக உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒவ்வொரு நாளும் நிறைய பேர் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்று கொண்டீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கும் மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதில் முதலாவதாக கனமழை, மிக கனமழை எங்கே பதிவாகும்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மழை பெய்யாத மாவட்டங்கள் குறித்து இன்னும் நம்ம தெளிவாக நம்ம சொல்கிறோம். எப்பொழுது மழை வரும் அப்படிங்கிறதையும் தேதிகள் மறக்காமல் குறிச்சிட்டு போங்க. லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக லைக் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அடுத்து வரக்கூடிய மழை தேதிகள் உங்களுக்கு தெரிய வரும். மற்றவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தொடர்ந்து 5 மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கடுமையான மழை பொழிவு நிச்சயமாக பதிவாகும். நாகை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி இந்த 5 மாவட்டங்களிலும் கனமழை உறுதி. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து எங்கள் ஊரில் சரியா மழையே வரல, ஆனால் நீங்கள் மட்டும் மழை வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஆமாங்க, கண்டிப்பாக நம்ம சொல்ல தான் செய்வோம். தேதிகள் இன்னும் வரலல்ல. டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்கள் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது அங்கே பதிவாகும். நாகை மாவட்டத்திலும் இன்றையிலிருந்து படிப்படியாக மழை தீவிரங்கள் அதிகரிக்க போகுது. நேற்று இரவுலேருந்தே நிறைய இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. வட தமிழக கடலோர மாவட்டத்தில், டெல்டா மாவட்டத்தில், தென் மாவட்டத்தில் சில பகுதிகள் என பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவுலேருந்தே நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நேரங்களிலும் கனமழையானது தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாகும். நேற்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலிருந்து கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக பெய்த மழை பொழிவு இன்று முதல் மாவட்டம் முழுவதுமாகவே பலத்த மழையானது கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே முதலாவது அந்த 5 மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட 5 மாவட்டங்களும் நம்ம தொடர்ந்து மழை பற்றின தகவல் உங்களுக்கு சொல்லியிருந்தோம். கனமழை ரொம்பவே தீவிரமாக நமக்கு வந்து பதிவானது. இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை சரியாக இல்லையோ அந்தந்த பகுதிகளில் இடைவிடாத கனமழையானது ரொம்ப தீவிரமாக நமக்கு வந்து பதிவாகும். தென் மாவட்டத்தில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி சில பேருக்கு சொல்லியிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, அடுத்த 3 நாட்களும் உங்களுக்கு மழை தான். மதுரை முதல் குமரி வரைக்கும் எங்கெல்லாம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் மறுபடியும் நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும். அதில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி ஆகிய இந்த 3 மாவட்டங்களிலும் பெரும்பாலும் கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். அதனால் அருவிகள், ஏரிகள், குளங்கள் இது போன்ற பகுதிகளுக்கு தயவு செய்து அடுத்த 4 நாட்களுக்கு போகாதீங்க.
அதுக்கப்புறமா மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் பரவலாக விட்டு விட்டு நமக்கு மிதமானது முதல் கனமழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. சிவகங்கை மற்றும் விருதுநகர் மாவட்டங்கள், சிவகங்கை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக பதிவாகும். தென் மாவட்டங்கள் தான் அடுத்து வரக்கூடிய 3 நாளுமே நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் அதிகமாகவே காத்திருக்கிறது. அதே போல வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக கனமழை தொடர்ந்து நமக்கு வந்து அதிகரிக்கும். எந்தெந்த பகுதிகளில் சரிவர மழை பெய்யாமல் இருக்கோ எல்லா கடலோர பகுதிகளுக்குமே பரவலாக மழை இருக்கும். தென் மாவட்டங்களில் நல்ல ஒரு அதிக மழை பொழிவு, கனமழையாக நமக்கு நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். 5 மாவட்டங்கள் தண்ணீரில் தத்தளிக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா? கண்டிப்பாக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை மற்றும் திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு நமக்கு பரவலாக மழை பொழிவுங்கிறது பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ச்சியாக பதிவாகும். இனி எங்கெல்லாம் நமக்கு அந்த மழை பற்றாக்குறை அப்படிங்கிறது பெரும்பாலும் வடகிழக்கு பருவமழையில் எங்கேயும் மழை பற்றாக்குறைன்னு எந்த மாவட்டமும் கிடையாது. கிட்டத்தட்ட எவ்வளவு மழை பெய்யணுமோ நிறைய மாவட்டங்களில் கூடுதல் மழை பொழிவு தான் பதிவாயிருக்கே தவிர குறைவான மழை பொழிவு எங்கேயும் நமக்கு வந்து பதிவாகலை. அதனால் நீங்கள் வந்து கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. குறைவான மழை பொழிவு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. தொடர்ந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரும் நாட்கள் தேதிகள் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இது ஏதோ ஜனவரி 2ஓட நமக்கு இந்த மழை வந்து முடிய போகிறதுங்கிறது கிடையாது. அடுத்தடுத்து உங்களுக்கு பொங்கல் நாளில் எப்போ மழை இருக்குது, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் எப்போ மழை இருக்குங்கிற தேதிகள் மற்றும் தகவல்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதனால் நமக்கு வந்து வெறும் மழை காலத்தில் மட்டும்தான் மழை வருங்கிறது தமிழ்நாட்டில் கிடையாது. மார்ச்சில், ஏன்னா கடந்த பிப்ரவரி மாதங்கள் 2020, 21 ஆகிய வருஷங்கள்லாம் நீங்கள் போய் எடுத்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் கூட வரலாறு காணாத மழை பொழிவு வந்ததெல்லாம் இருக்குது. 50 சென்டிமீட்டர், 40 சென்டிமீட்டர் மழை பொழிவு வந்ததெல்லாம் இருக்குது. ஆகவே தொடர்ந்து நம்ம அறிவிப்போம். உங்களுக்கு அது போன்ற மழை வாய்ப்புகள் மற்றும் மழை தேதிகள் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கப்படும். ஒவ்வொரு நாளுமே நம்ம நிறைய மாவட்டத்தினுடைய தேதிகள் நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். சொன்ன தேதிகள் படி சரியாக நமக்கு மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் தொடங்கியிருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தினங்களிலும் இந்த கனமழை தொடர்ந்து பதிவாகும். கேடிசிசியில் மழை வருமான்னு கேட்டிருக்கீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களிலும் அதிக அளவு நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்புகள் கிடையாது. லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பகுதியாக கனமழை கிடைக்கும். மாவட்டம் முழுவதும் மிதமான மழை உறுதியாக இருக்கு. கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் மாவட்டம் முழுவதும் பரவலாக மிதமான மழை என்பது தொடர்ந்து உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புண்டு. சரி, அடுத்தபடியாக நம்ம மழை பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அதன் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் மட்டும்தான். அது தவிர்த்து நம்ம உள் மாவட்டங்கள்ல நமக்கு அதிக அளவு மழை கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் இது போன்ற மாவட்டங்கள் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரியிலும் பனிப்பொழிவு அதிகம். பகுதியாக சில இடத்தில் லேசான மழை வேணால் பதிவாகலாமே தவிர அதிதீவிர கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்குங்கிறது உள் மாவட்டத்தில் தற்போதைக்கு கிடையாது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கப்புறமா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிற உங்களுக்கு வந்து நீலகிரி மாவட்டங்கள் பிரச்சனை இல்லை, நமக்கு லேசான மழை மட்டும் அவ்வப்போது இருக்கும். பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறில் மட்டும் மிதமானதிலிருந்து கனமழை எதிர்பாருங்க. மற்றபடி மற்ற மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டங்கள். தேனி மாவட்டத்தில் போடிநாயகனூர், பெரியகுளம் போன்ற பகுதிகளில் மிதமான மழையும், கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி கனமழை, வடக்கு பகுதி மிதமான மழை, தென்காசி முழுவதுமாக கனமுதல் மிக கனமழை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கப்படுது. ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம கொடுத்திருக்கிறோம். நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் என்னென்ன ஆபத்துகள் இருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். பல பகுதிகளில் கனமழை இடைவிடாமல் பதிவாகிறது. எல்லா மாவட்டங்களுமே கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாகவே நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கூடுதல் மழை பொழிவே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழை ஏற்கனவே தென் மாவட்டங்களில் போதுமான அளவுக்கு மழை பெய்த நிலையில் மறுபடியும் ஒரு தீவிர மழை வந்து பதிவாகுது. அப்போது ஒட்டுமொத்தமாக நம்ம மழை அளவு எடுத்து பார்க்கும்போது நிச்சயமாக நிறைய பகுதிகளில் கூடுதல் மழை தான் நமக்கு வந்து பதிவாகுதே தவிர குறைவான மழை எங்கேயுமே கிடையாது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறோம். யாராச்சும் நீங்கள் ப்ராடக்ட்ஸ் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அந்த ப்ராடக்ட்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்காகவே அந்த நிறைய மழை காலங்கள், குளிர்காலங்களில், அப்புறம் வீட்டிற்கு தேவையான எல்லா பொருட்களுடைய ப்ராடக்ட்ஸு உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். அதுக்கப்புறமா நம்ம சேனல் நிறைய பேர் மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணதுக்கு. அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் தொடர்ந்து நீங்கள் சூப்பர் சாட்டையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அந்த ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.